ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம AK cooking சேனலில் ரொம்பவே சூப்பரான கேரளா ஸ்டைலில் aviyal தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான காய்களை நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுங்க, பெரிய டம்ளரில். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வச்சுருக்கேங்க. முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கேரட் ஒரு கேரட் வச்சுருக்கேங்க, அதை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பீன்ஸ் ஒரு 10 பீன்ஸு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். பீக்கங்காய் ஒன்று சின்ன சைஸுங்க, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம அதையும் சேர்த்திப்போம். கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க, 2 கத்திரிக்காய் நான் சேர்த்திருக்கேன். வாழைக்காய் சேர்த்திக்கோங்க. இந்த அவியலுக்கு வந்து நம்ம விருப்பப்பட்ட காய் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம குழந்தைங்க பெரியவங்களாம் இந்த காய் பிடிக்காது அந்த காய் பிடிக்காதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி அவியலை சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. aviyal பிடிக்காதவங்களே இருக்காதுங்க. பாகக்காய் மட்டும் சேர்த்திடாதீங்க. இப்போ வந்து அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகா நான் 4 மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று ஒன்று காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வச்சுங்க. இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதை வந்து நம்ம அந்த காயோடு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தயிர் சேர்க்கும்போது நமக்கு ரொம்ப தண்ணி ஆயிரும், அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் மஞ்சப்பொடியெலாம் போடலைங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம தயிர் வந்து கெட்டி தயிர், புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. அது வந்து நான் ஒரு கப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு அதுவும் ஒரு நிமிஷம் கொதி வந்ததையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அவியலுக்கு வந்து இப்போ நம்ம தாளிச்சிக்கலாங்க. ஒரு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் ஜீரகம் கருவேப்பிலை சேர்த்து இப்போ நான் தாளித்து கொட்டிட்டேன். இப்போ நமக்கு aviyal ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு அடையோடு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இப்போ அடையோடு வைக்க போகிறேன். ஒரு அடை மாவு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து அடை ஊற்றிக்கிறேன். adaidosa எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடை ஊற்றிக்கலாங்க. மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. நம்ம நார்மலாக தோசை ஊற்றுறோம்ல, அதை விட கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நல்லா ரிவர்ஸ்லேருந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா நமக்கு மொறு மொறுன்னு வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.